Hello guys, welcome to Priya_Muni channel. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் பர்ச்சேசிங் போகிறோம். என்ன பர்ச்சேசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராபர்ட் அண்ணாவோட அக்கா குழந்தைகளுக்கு வந்து காது ஊத்தாமா, அதுக்கு பர்ச்சேசிங் வந்து கிளம்பிட்டாங்க. நம்மளும் இருக்கிறனால நாளைக்கு நம்மளும் தான் அவங்க ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம். கூட வந்து இப்போ அவங்க என்னென்ன வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத அவங்க விளாக்ல போடுவாங்க. இருந்தாலும் நம்மளும் கூட சேர்ந்து என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதை நம்ம விளாக்ல பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஊர்ல வந்து பாட்டு போட்டுட்டு இருக்காங்க, அதனால அங்க பேசினா காப்பிரைட் எதுவும் வரும்னு சொல்லிட்டு நம்ம திண்டுக்கல் போற வழியில நின்னு இன்ட்ரோ எடுத்துட்டு இருக்கோம்.
தம்பியும் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் வந்துட்டாங்க. பாப்பா வந்து தம்பி வந்து நம்ம வண்டியில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வண்டியில் ஏறிட்டாங்க.
என்னங்க?
ராபர்ட் அண்ணாவும் மீனாவும் வந்து அந்த வண்டியில் வர போகிறாங்க.
ஒன்றும் வேண்டாம், இங்கே தான் உட்காந்து போக.
நம்ம போகலாம், திண்டுக்கல் போகிறோம். அண்ணா வண்டியில் வரேன்னு சொல்லி பாப்பா அண்ணா வண்டிக்கு தாவிட்டா. அவளுக்கு பெரிய வண்டினா பிடிச்சிருக்கு.
வரமாட்டேன் முண்டக்கண்ணி. சரி, அப்போ நாளைக்கு யோசிச்சு தான் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். வரமாட்டியா? நீ இங்கே இருந்துக்கிறியா?
கடைக்கு வந்துட்டோம். என்ன வாங்க போகிறாங்க அப்படின்னு தெரியலை.
இடிச்சுக்கிட்டேன் வண்டியில.
எப்போ
வண்டியில ஏறதுக்கு முன்னாடி கரண்ட் போயிருந்துச்சு தெரியுமா?
அண்ணாவும் மீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா மோதிரம் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க இங்கேருந்து நடந்து போய் என்ன கேட்டாங்க அப்படின்னா, என்ன கேட்டா?
மோதிரம் வேணும்.
அவள் மோதிரத்தை வாங்கி தானே வீடு கட்டுனீங்க, அவள் மோதிரத்தை வச்சு தானே வீட்டை கட்டினேன், மோதிரத்தை எடுத்து கொடு சரியா?
இது எல்லாமே ஒவ்வொரு கிராமானே.
நகை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி டெக்ஸ் அங்கே வந்திருக்கோம். அந்த குழந்தைக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. சட்டையும் டவுசரும் பாப்கார்ன் ஷர்ட்டில் பிறந்து ஒரு மாதமே ஆன குழந்தைக்கு நல்லா இருக்கு.
கலர் இது ஒன்று தான் இருக்குது. ஏன்ப்பா
ட்ரெஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா, நம்ம ஸ்டாண்டு வந்து உடஞ்சிருச்சு இல்லைங்களா? இங்கே வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச கடை இருக்குது, அங்கே வந்து ஸ்டாண்ட் ரேட் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராபர்ட் அண்ணா வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க.
வெறும் ஸ்டாண்டு மட்டும் பார்த்திங்கன்னா 600 ரூபா சொன்னாங்க. ரிங்கோட வந்து பார்த்திங்கன்னா 3000 சில்லற சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து ஸ்டாண்டு மட்டும் போதும். அண்ணா வந்து கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுத்தாங்க. நம்மளுக்கு வந்து 500 ரூவா, 550 ரூபா அந்த ஒரு ரேஞ்சில் வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸ்டாண்டு உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. மீனா வீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே ஸ்டாண்டு. பாப்பா வந்து அண்ணா வண்டியில் வரேன்ட்டா, தம்பி வந்து நம்ம வண்டியில் வந்தான்.
நான் சொல்லிக்கிறேன், சொன்னால் யாரும் கேட்க மாட்டேன்லாம் இல்லை.
வீட்டுக்கு வந்துட்டோம்.
வர்றதுன்னா வா. சரி வா, கிளம்பு போல வா.
ஃபோன் போட்டுட்டாங்க. அதனால சரி கவரிங் செட் எடுத்து கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு ஓடியான்ட்டோம். எங்கேயுமே நிப்பாட்டல, டீ கூட வாங்கி கொடுக்கல, அவதி அவதியா கூட்டு வந்துட்டோம் நாங்க. ஏய் செரு போட்டா வீட்டுக்கு வருவாங்க. Thank you thank you சொன்னேன், welcome சொல்லுவேன். இன்னைக்குன்னு பார்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதனால சரி கவரிங் செட் எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
மீனாட்ட இருக்கிற செட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
இது நல்லா இருக்குது.
நான் உண்மையாலுமே
ஒயிட்ல சூப்பர் சூப்பர்.
போயிட்டா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செட்டு எல்லாமே நல்லா செலெக்ஷன் பண்ணி வாங்கியிருக்கீங்க மீனா.
Thank you.
இது வந்து நைட் ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
Night night reception
night ஃபங்க்ஷனுக்கு தானா?
night function
அந்த மாதிரி.
இப்போ தான் வந்து நம்ம சாப்பிட்டோம். அண்ணா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. தம்பியை கொண்டே விட்டுட்டு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டதை வந்து வீடியோ எடுக்க முட்டேன். சாப்பாடு, சாரி தோசை, தக்காளி சட்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் இருந்துச்சு. சாம்பார் சாப்பிட்டோம். சாப்பிட்டு பாப்பம்மா தூங்கிட்டாங்க. நம்மளும் தூங்கிட்டு இந்த வீடியோவை காலையிலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம், ஓகேங்களா? காலையில் எழுந்திரிச்சு எல்லோரும் ஒவ்வொரு ஆளாக குளித்து கிளம்பியாச்சு. பாப்பா அண்ணன் வண்டியில் ஏறிட்டா, தம்பி வந்து நம்ம வண்டியில் வரேன்னு சொல்லிட்டு அவனுக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால நம்ம வண்டி வரேன்னு சொல்லி நம்ம வண்டிக்கிட்டே வந்து நின்றுட்டான். பேண்ட்டெல்லாம் போட்டிருக்கேன் அத்தையே, நான் பேண்ட்டு போட்டிருக்கேன் பேண்ட்டு போட்டிருக்கேன்னு காமிச்சான். அப்படியே கிளம்பிட்டோம் எல்லாருமே. எங்க அவதான் பிடிச்சிட்டு வரா. எங்க கூட வண்டியில வரலன்னு சொல்லி அண்ணா கூட வண்டியில வந்துட்டு இருக்கா பாப்பா. பாப்பாக்கு வந்து நம்ம பாப்பாக்கு பெரிய வண்டி ஓட்டணும்னு ரொம்ப ஆசை. தம்பிக்கு உட்கார்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டிருக்கு. அவன் வந்து ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டான். வாத்தக்க பின்னாடி உட்காருன்னு கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தான். பாப்பாவுக்கு வந்து பெரிய வண்டியில் போகணுன்னு ஆசை.
முன்னாடி உட்காந்துக்கிறியா தங்கம்?
நம்ம வந்து இங்கேருந்து சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.
தங்கம் நீ அப்பா கூட போ, மாமா ஊருக்கு போற.
யாரோட விசேஷம் அப்படிங்கிறத நம்ம கடைசியில் சொல்கிறோம்.
தம்பி வந்து அண்ணா கூட போறேன்ட்டு வண்டியில ஏறிட்டு இருக்கான்.
திருப்பூர் போகலாமா?
ஆமா.
ஆமாம்.
யோசித்து அல்லையாம்மா ராபர்ட்டு.
அவன் வண்டி எடுத்தும் கூட நம்ம வண்டியிலேயே தாங்க இருந்தான், போக மாட்டேன்னு சொல்லி. அப்புறம் அண்ணன் தான் தூக்கிட்டாங்க. தூங்கினதுக்கப்புறம் பாய் மூஞ்சியே இல்லை பையனுக்கு. அப்புறம் அப்படியே பாய் சொல்லிவிட்டு நம்ம வந்து இப்படி கிளம்பிட்டோம் ஒட்டன்சத்திரத்துக்கு. அவங்க வந்து அந்த சைடு கிளம்பிட்டாங்க. மீனா அவங்க ஒரு கையில் செல்லு வச்சுருந்தாங்க, நான் ஒரு கையில் செல்லு வச்சுருந்தேன். பாய் சொல்லிவிட்டு நம்ம வந்து அத்தை வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கே இங்கேன்னு தெரிஞ்சு கடைசியில் வா வான்னு எங்கள் அத்தை சொல்லி இன்றைக்கி ஒரு வழியாக எங்கள் அத்தையை வந்து பார்த்துட்டோம். பாப்பாவை பார்த்தோன்னே அத்தைக்கு ரொம்ப சந்தோஷம். இளநீ குடிக்கிறியா, டீ குடிக்கிறியா? வந்தோடனே பூ வந்துருச்சு. வந்தோடனே பூ கைக்கு வந்துருச்சு.
யார்கிட்ட கொஞ்சம்
அத்தை வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
அதெல்லாம் வேண்டாமா.
அத்தை வந்து நான் சமைக்கலை, கடையில் போய் பிரியாணி வாங்கிட்டு வரேன், சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் அத்தை வீடு. அத்தை வந்து பாப்பா ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்க.
ஏம்மா இதை போட இல்லையா?
அங்கே நம்ம வீட்டில் இருந்தது தான்.
இல்லப்பா, சூடு அடிக்குது இந்த சிங்கிச்சு இடிக்கிறதுக்கு.
அப்ப இதை கீழே போட்டு அப்படியே ஃபேனை கீழே வச்சு படுத்துக்க வேண்டியதுதானம்மா.
கீழே எப்படி வச்சு கொடுக்க முடியும்?
லூஸ் இதை கீழே விரிச்சு விட்டு கட்டலில் படுக்க வேண்டியது படுத்துக்க வேண்டியது.
அது கட்டிலுக்கு ரொம்ப பெருசா இருக்கு.
அது சரிம்மா, இந்த மெத்தையை மட்டும் விரிச்சு விட்டு படுத்துக்க வேண்டியது நல்லா இருக்கும் வெயிலுக்கு.
சும்மா கிளறி சாப்பிட்ருப்பாங்களாட்டிருக்குது.
சூடு ஏறாது. சிங்கிள் மூடிட்டு தான் இருக்கும். இந்த காலத்தை அப்படி தான் படுப்ப.
இங்கிலீஷ்லயே பேசுகிறா.
என்ன என்ன ஒரே மயக்கமா கிறக்கமா?
ம்
ம் ஏ ம்
ம் ம்.
அப்படி போடு. 3 மணிக்கு கிளம்புவோமா? 3-4 மணிக்கு. எல்லாரும் படுக்கையை போட்டாச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அத்தை வீட்டிலேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அத்தை வந்து பார்த்திங்கன்னா படி இறங்குறேன் இருங்க சொல்கிறேன். வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்தனால பாப்பா எதுவுமே சாப்பிடல. ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கடையில் நிறுத்தணும். ஐயோ அந்த கடையில் ஒன்றுமே இல்லை. டென்ஷனே ஆயிடுச்சு. நான் ஒன்றுமே சாப்பிடல. மாமா ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
வந்தோம், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம், வந்து சேர்ந்துட்டோம் வீட்டுக்கு. ஐயோப்பா. அத்தை வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் அப்பவும் சொன்னேன், நான் சொன்னேன், இவர் தூங்கிட்டார். நான் சொன்னேன், அத்தை வேண்டாத்த, நாங்கள் சாப்பிட்டு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அத்தை வந்து சரிம்மா அப்படின்னு தான் சொன்னாங்க. தூங்கிட்டு இருக்கிறேன், இவர் லைவ் ஆன் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். மட்டன் பிரியாணி அப்படின்னு காதில் விழுந்துச்சு. கண்ணை திறந்து பார்த்தா பிரியாணி.
உடனே முடிவு வந்துட்டேன். பிரியாணி வேணும்னே சொன்னேன்.
இல்லை இல்லை, நான் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். சாப்பிட்ணுங்கிறதுல காலையிலேயே நாங்கள் சாப்பிட்டோம். மட்டன் பிரியாணி, கிரேவி இதெல்லாம் தான் சாப்பிட்டோம். யாரோட ஃபங்க்ஷனுக்கு பிரியா போனீங்க அப்படின்னு கேட்காதீங்க தயவு செஞ்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா மீனா அவங்க ஃபங்க்ஷன் தான். அவங்க போகிற நம்ம அதே வழி தான். அப்புறம் அவங்க வந்துட்டு போங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் தான், பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சேனலுமே அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது எங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஊருக்கு போயிடுவீங்க அப்படின்னு நாங்கக்கா சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பரவாயில்லன்னு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். ஒரு விஷயம் எனக்கு அங்கே என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னா, எனக்கு தாய் மாமனுக்காக அந்த ஒரு பாட்டு போட்டிருந்தாங்க. அந்த வர பாட்டே ஒரு 4-5 பாட்டு வந்து பார்த்திங்கன்னா தாய் மாமனுக்காக போட்டிருந்தாங்க. அவங்க ஊர் சைடு வந்து இப்படி தான் பண்ணுவாங்களாட்டிருக்கு. இதுதான் நான் பார்க்குறேன். நல்லா இருந்துச்சு. அவங்க கொண்டு வந்த அந்த சீரு, அந்த பட்டாசோடு அவங்க அந்த வரது வந்து டிவியில் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு.
அது வீடியோ எடுக்கலையா நீ?
எல்லாம் எடுத்திருக்கேன், உள்ளே அட்டாச் பண்ணியிருக்கேன்.
ம்.
அந்த புதுசாக இருந்துச்சு, எனக்கு நல்லா இருந்துச்சு, பார்க்குறக்கும் நல்லா இருந்துச்சு. நம்ம vlog இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக அவங்க அக்கா வீட்டு ஃபங்க்ஷன் தான் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அவங்க அக்கா வீடு ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா ராபர்ட் அண்ணாவோட அக்கா வீட்டு ஃபங்க்ஷன் தான் நம்ம போகிற மாதிரி இருந்தோம். ஏமாம்மா அவங்க வந்து 9:30க்கு தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொன்னனால தான் நம்ம சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னோம்.
ஆ.
அப்புறம் அவங்களும் வந்துட்டு அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த குட்டி குழந்தை பிறந்து ஒரு மாதம் தான் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கணும் எனக்கு ஆசையாக இருந்துச்சு. பட் ஆனால் நம்ம வந்துட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தையும் பார்க்கணும் இல்லையா, அத்தனையும் பார்த்துட்டு தானே நம்ம வீட்டுக்கு வரணும். அதனால் அத்தையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி வந்துட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இன்னும் ஒருத்தவங்களை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். யார் அப்படின்னா மீனா சிஸ்டரோட அவங்க சிஸ்டர், அவங்க அக்காவை வந்து பார்த்தோம். கடையில் வந்து டீ குடிக்கிறதுக்கு அவங்க அப்போ தான் நின்னாங்க. நான் பார்த்தோன்னே நினச்சேன், ஒருவேளை அவங்களா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் ஆனால் நான் சரி வேற யாராவது தான் இருந்தாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு, ஃபோன் பண்ணிவிட்டு மீனாட்ட சொன்னாங்க. அப்புறம் மீனா ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி அக்கா தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பேசிட்டு அவங்க கூடயே பேசிட்டு, அவங்களும் திருப்பூர் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பேசிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டோங்க. திருப்பூர் வந்துட்டோம் நம்ம. புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோஸ்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங். Bye guys, tata.